பாளையங்கோட்டை என்ஜிஓ காலனியிலிருந்து ரெட்டியார்பட்டி போகிற முக்கிய சாலையில் அமைந்துள்ளது கனராபாங்க் காலனி. அதில் உள்ள வீட்டு மனை இது.
492 அடி. போதும்ல? போதும், அதுக்கு மேலே தேவை. சரி.
கமர்ஷியல் பிளாட்டு இது. மெயின் ரோட்டில் இருக்குது. முதல் ஸ்கேன் வடகிழக்கு மூலையும் தென்கிழக்கு மூலையும் இணைத்து முதல் ஸ்கேன். அதிகப்படி 150 மீட்டர் ஆழத்துக்கு ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. இந்த ஏரியா பொதுவாக இந்த ஏரியாவில் பாறை அமைப்பு மேற்கு கிழக்கு தான். ரெட்டியார்பட்டி மலைக்கு பக்கத்தில் இருந்தாலுமே இது வந்து கருங்கல் பாறை. ரெட்டியார்பட்டி மலைங்கிறது குவாட்சைட் சீனிக்கல் பாறை. இது கருங்கல் பாறை ஏரியா. கீழே 40-45 அடிக்கெல்லாம் கண்டிப்பாக கருங்கல் பாறை வந்துடும் இந்த ஏரியாவில். முதல் ஸ்கேன் ரிப்போர்ட்டு அது 40 அடிக்கு உள்ளே கிடைக்கக்கூடிய ஒரு வீட்டுக்கு தேவையான தண்ணி அளவு தான். மாய்ச்சர், அதாவது ஈரப்பதம், ஈரம் அந்த மாதிரி தான் வரும். 40-45 அடிக்குள்ள கண்டிப்பாக கருங்கல் பாறை வந்துடும். ஸ்டோரேஜுக்காக மேக்ஸிமம் போட்டுக்கலாம். ஒரு 250 200 அடி போட்டு போட்டிங்கன்னா. இந்த ரெண்டாவது ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. மேற்கு ஓரத்தில் வடமேற்கு மூலையும் தென்மேற்கு மூலையும் இணைச்சி ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. இந்த இடத்தினுடைய பாறை வந்து சார்னகைட் கருங்கல் பாறை, ப்ளூ மெட்டல் ராக்கு தான் இங்கே வரும். மிக கடினமான பாறை. இங்கேருந்து ஜஸ்ட்டு ஒரு அரை கிலோமீட்டர் தெற்க போயாச்சுனாலே தண்ணி நிறைய வரக்கூடிய வாய்ப்புள்ள இடம் இருக்குது. அது ரெட்டியார்பட்டி மலையினுடைய தொடர்ச்சி, அதாவது குவாட்சைட்டுடைய தொடர்ச்சி வந்துடும். ரெண்டாவது ஸ்கேன் முடிவில் உள்ள வந்த ரிப்போர்ட்டு வந்து முதல் ஸ்கேன் ரிப்போர்ட்டை விட மோசம். இது முதல் ஸ்கேன் ரிப்போர்ட்டு ஓரளவுக்கு வீட்டுக்கு தேவையான தண்ணி கிடைக்கும். இது ரெண்டாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு ஒன்றுமே இல்லை. முதல் ஸ்கேனில் அடையாளம் செய்த இடத்துல போர்வெல் போட பரிந்துரை. 40-45 அடிக்குள்ளே கிடைக்கக்கூடிய ஒரு வீட்டுக்கு தேவையான தண்ணி கிடைக்கும்.